Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி நம்ம வரப்போகிற விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ரெண்டு வகையான பிரசாதம் தான் பார்க்க போகிறோம். பிள்ளையார்பட்டி மோதகம், அதுக்கப்புறம் சுண்டல் பிரசாதம். எப்படி ஈஸியாக குயிக்காக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதில் ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நல்லா தூசெல்லாம் இல்லாத பச்சரிசி எடுத்துக்கோங்க. அரை கப்பு பாசிப்பருப்பு, சிறுபருப்பு, அதாவது மூங் டால் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே தண்ணி விட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கலாம். கழுவி சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது ஏற்கனவே நான் வந்து சுண்டல் வந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதையை வந்து நம்ம குக்கரில் சேர்த்திட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி, கொஞ்சம் போல் உப்பு, அதுக்கப்புறம் லிட்டு போட்டு வெயிட் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சுக்கலாம். இப்போது நம்ம கழுவி எடுத்து வந்து நல்லா வடிகட்டின அந்த பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் சுத்தமான ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டுக்கலாம். போட்டு ஃபேன் கடியில் வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுறது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வெயிலில் வச்சிடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆகணும், அந்த ஈரப்பதம் போகணும். அந்த துணியில் போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்படி பிடிச்சி பார்த்தா கொஞ்சம் போல் ரைஸ் அங்கங்கே ஒட்டணும் கையில், அதுதான் கரெக்டு. இப்போ நம்ம அதை எடுத்துட்டு ஒரு கடாய் வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு அதை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். அந்த அரிசியும் பருப்பையும் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமோ ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, நேரம் மாறக்கூடாது. ஜஸ்ட்டு வாசனை வந்தால் போதும், அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கலாம். பார்த்திங்களா, எல்லாமே ஒரே மாதிரி பொன்னிறமாக இருக்கா. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ ஒரு சாஸ்பேனில் இந்த மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப்பு வந்து நான் நாட்டு சர்க்கரை எடுத்துட்டேன். கொஞ்சம் அரை கப்புக்கு குறைவாக தண்ணி சேர்த்தி நல்லா காய்ச்சிக்கலாம். இதில் வந்து நம்ம வடிகட்டத்தான் போகிறோம், அதனால் பாகுப்பதம் வேண்டியதில்லை. நல்லா கொதித்து வந்தால் போதும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வருதா, அப்போ இந்த டைமில் பாருங்கள் கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது இதை மிக் ஆறுன அரிசி பருப்பை மிக்சர் ஜாரில் சேர்த்து ரவை பதத்துக்கு நம்ம அடித்தாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் தண்ணி விட்டு அதே மெஷரிங் நம்ம அரிசி எடுத்த ஒரு கப்பு அரிசி எடுத்தோம், அதுக்கு அதே மெஷரிங் கப்பில் மூணு கப்பு, இப்போ மூணு கப்பு தண்ணி விட்டாச்சு. அரை கப்பு பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி, இப்போ ஒன்றுக்கு மூணு அந்த மாதிரி அளவு நான் சேர்த்திக்கிறேன். அதே அளவு சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திட்டு அந்த அரிசி பருப்பு அடித்து வச்சு இல்லைங்களா ரவை பதத்துக்கு, அதையும் போட்டு ஒரு விஸ்க் வச்சு நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து கலந்து விட்டிங்கன்னா கட்டி கட்டாமல் வந்துடும்.
நம்ம ஆல்ரெடி வந்து வறுத்து பொடிச்சதுனால கட்டி எதுவும் வர லிட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காய் வருது, வெந்துருச்சு. பாதி அளவுக்கு வந்து நல்லா குக் ஆயாச்சு பாருங்கள். அடி பிடிக்கல. நம்ம அப்பப்போ வந்து எடுத்து நம்ம கிளறி விட்டுக்கணும். தெறிக்கிறனால நான் வந்து லிட்டு போட்டு வச்சுருந்தேன். இப்போ விஸ்கு இனி வேண்டியதில்லை. நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக குக்காகி வருது பாருங்கள். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஊற்றின தண்ணி ஒன் is to three ஊற்றினேன், கரெக்டாக இருக்குது. ஒவ்வொரு அரிசிக்கும் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காய் வரட்டும். இப்போ நம்ம இறக்கி வச்சக்கூடிய அந்த சர்க்கரை கரைசலை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு க ஆகாது, சர்க்கரை கரைசல் தான். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அந்த சர்க்கரை தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். வடிகட்டுந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக சேர்த்திட்டேன் நான். அந்த ஒன்றரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்து இல்லைங்களா, அதை அப்படியே கம்ப்ளீட்டாக சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே முத்து முத்தாக மணிமணியாக இருக்குது பாருங்கள். கலந்து விட்டால் அது நல்லா இருக்கும். இந்த மோதகம் வந்து ரொம்ப வந்து ஃபைனாக அடிச்சிடக்கூடாது, அப்போ வந்து ஒரு களி மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி அடித்தா தான் நல்லா முத்து முத்தாக இருக்கும். இப்போது ஒரு குழிக்கரண்டி நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள், சர்க்கரையில் அடித்து வச்சுக்கிற ஏலக்காய் போட்டு அதை ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றலாம். நான் ஒரு குழிக்கரண்டி, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கிறேன். நெய் விடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ பாருங்கள், கடாயில் பிடிக்காமல் வருதா? இப்போ சரியாக திக்காயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போது ஒரு குட்டி கப்பில் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம வந்து கையில் வந்து தொட்டுக்கிறதுக்காக. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையார், குட்டி பிள்ளையார் வச்சு வச்சிடலாம். எப்பவும் போல் செய்யறதுக்கு முன்னாடி பிள்ளையாருக்கு செய்கிற பிரசாதம், அதனால் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரசாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது லைட்டாக வந்து கையில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு, நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே உருண்டைகள் வந்து உருட்டி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். ஒரு தட்டில் நெய் தடவிட்டு அந்த தட்டுக்கு மாற்றி நான் இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். கொதிச்சதுக்கப்புறம் வச்சுட்டேன். இப்போ அதே மாதிரி ரிமைனிங் இருக்கக்கூடியதை பாருங்கள். இதில் ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் விட்ட போதும் நல்லா குக்காகி வந்தாச்சு. இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மோதகம் மாதிரி பண்ணி வச்சுக்கிற மிச்சம் வைக்கக்கூடியதில் அது நம்ம வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ரெடி ஆயாச்சு பிரசாதம். பிள்ளையார்பட்டி பிரசாதம், அரிசி பருப்பு இதில் மோதகம் செய்வாங்க. பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல்னால் நமக்கு இதுதான் பிரசாதம் முக்கியமாக இருக்கும். அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ணிக்கிறோம். இங்கே மோதகம் ரெடி ஆயாச்சு. இங்கே சுண்டல் வந்து ஏழு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா குக்காகி வந்துச்சு. தண்ணி சுத்தமாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
பாருங்கள், நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த சுண்டல் தாளி போட்டுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிய விட்டுட்டு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா வந்து உளுத்தம்பருப்பு வந்து நல்லா செவக்க விடுங்க. நான் இப்போ வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. அப்போ வந்து அந்த பச்சை மிளகாய் வதங்கும் போது அந்த உளுத்தம்பருப்பும் கரெக்டாக நிறம் மாறி வந்துடும், கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு கொத்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போது பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் போல் சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டோம்னா நம்ம வடிகட்டி வச்சக்கூடிய சுண்டலை அதில் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கிறோம் இந்த சுண்டலுக்கு. இருந்தாலும் நம்ம தண்ணி வடிகட்டும் போது கொஞ்சமாக உப்பு பத்தாத மாதிரி இருக்கும், நம்மளுக்கு தெரியும் எப்போவுமே கண்டினியூஸாக செய்கிறவங்களுக்கு. அதனால் ஒரு ரெண்டு பிஞ்சு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். சரிங்களா? உப்பு ரெண்டு பிஞ்சு சேர்த்தி திரும்ப ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் வந்து ஃபைனலாக நம்ம வந்து இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த தேங்காய் துருவலுடைய ஜஸ்ட்டு ஈரப்பதம் போகிற வரைக்கும் சிம்மிலேயே வச்சு கலந்து விட்டுக்கலாம். அந்த சூட்டில் இருந்தாலே போதும். இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து எக்ஸ்ட்ராவாக மல்லி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கிறேன் நான் பொடியை நறுக்கி. அது சேர்த்தும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்தால் சூப்பரான சுண்டல் பிரசாதம் ரெடி ஆயாச்சு குயிக்காக. இப்போது பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் அரிசி பருப்பு கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து மோதகம் இல்லைங்களா, அதுதான் அரிசி பருப்பு மோதகம் தான் ரொம்ப ஸ்பெஷல். இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சுண்டல் பிரசாதமும் கொழுக்கட்டை பிரசாதமும் ரெடி ஆயாச்சு. நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.